ஆப்பிள் போன் வாங்கியிருக்கான். ஆப்பிள் போன். என்ன?
ம்.
ஆப்பிள் போன்.
யாரு?
ம்.
யார் வாங்கியிருக்கா?
ஆனந்தி
சரி.
50,000 ரூபாய்க்கு ஆப்பிள் போன் வாங்கியிருக்கிறா.
சரி.
பிள்ளைக்கு 22,000 ரூபா ஒரு பிள்ளைக்கு செலவு கொழுப்பு.
ம். ம்.
22,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறா.
ம்.
அப்படின்னு இல்ல, அவங்களே வாங்கிட்டாங்க.
ராணி வச்சு தான் வெட்டணும். நீ தூக்கிடல.
இல்லை இல்லை, இதை வச்சு எடுக்கலாம், இதை வச்சு எடுப்பான்.
ஓ, அதை வச்சு எடுத்துருவானா? என்ன பண்ண போகிற?
அதை பாலிஷ் பண்ணிட்டீங்கன்னா கம்முன்னு ஒரு வேலை மிச்சமாயிருது.
வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
Attack, straight to attack.
ஏ காசு கொடுக்குறாங்களா?
ம்.
வா வா வா.
பேசிக்கலாம் நாளைக்கு.
ஆ, நாளைக்கா? நாளைக்கு கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா?
தெரில என்னான்ட்டு நாளைக்கு பேசிட்டு தான் சொல்ல முடியும்.
ஆ.
டீ விழுந்துடாதடா.
மீட்டிங் த்ரெட் ஒன்று இருக்குது அப்படி.
ம்.
இந்த இதை எப்படியாவது கொண்டு போகணும்.
ஆ.
வேற எங்கேயாவது கொண்டு போகணும்னா ஒருத்தரும் பார்க்கல.
ம். ம். ஆ. ஆ.
வெட்டி தானே அதை?
இதை வெட்டினா என்னப்பா 3 ட்ரிபிள் பாண்ட் இருக்கும். அவன் வெட்டினா கூட இது 2 வீக்னஸ். அதுவும் இல்லாமல் அவனுக்கு தான் இது வரும். அவன் வந்து இதால் இதை வெட்டினானா அவன் இதால் வெட்டுவானா, அப்போ எனக்கு தான் வேஸ்ட் ஆகும் டெம்போ. இப்போ என்ன பண்ணணும்? ஒருவேளை இங்கே கொண்டாந்து இப்படி கொண்டாந்துருக்கலாம்ல.
ம்.
ஆமாம், இப்படி இங்கே வச்சிருக்கலாம். நான் இங்கேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறது தவறு. இங்கேருந்து இங்கே கொண்டாந்தது தப்பு. இங்கேருந்து இங்கே கொண்டாந்தான் கரெக்டு.
அவன் மாற்றிட்டான், எடுத்து வச்சிட்டான்.
எடுத்து வச்சிட்டோம்.
அதை வெட்டலாமா?
இப்போ இதை வெட்டி இதை வெட்டு. ஒன்றும் வெட்ட தேவையில்லை. ஏன்னா இவன் இதை வெட்டினா இதை வெட்டலாம், இதை வச்சு வெட்டினா இதை வச்சு வெட்டலாம். இப்பயும் ஓகேவாக தான் இருக்குது பொசிஷன். இப்போ என்னதான் பண்ணுறது? என்ன பண்ணுறது? ரோலு இந்த பக்கம் இந்த பக்கம் வெட்டி இப்படி.
டைம் போயிட்டுருக்கு. நீ தான் ஆடு, உனக்கு தான் டைம் இல்லை.
ஓ சரி, சும்மா கிங்க்கு ஸ்பேஸ் கொடுக்கலாம். வெட்டுவானா?